ஐபிஎல் போட்டிகளை பொறுத்தவரையிலும் ஒவ்வொரு அணியும் தங்களோட ஓப்பனராக யாரை களம் இறக்க போகிறாங்க அப்படின்னு ரொம்பவே முக்கியமான ஒன்றா பார்க்கப்படுகிறது. ஏன்னா அந்த முதல் பவர் பிளே ஓவரில் யார் அதிக ரன்கள் அடிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கூடுதலாக இருக்கும். அதன் வகையில் இந்த சீசனில் பத்து அணிகளுமே வந்து யார் யாரை தங்களோட ஓப்பனிங் வீரர்களாக களம் இறக்க போகிறாங்க அப்படின்றது அதிக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பார்க்க போகிற முதல்ல பார்த்தோம் அப்படின்னா நடப்பு சாம்பியனான கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி. இந்த அணியை பொறுத்த வரைக்கும் சுனில் நரேன் ஏற்கனவே கடந்த சீசனில் ஓப்பனாக இறங்கி அந்த அணிக்கு ஒரு மிகப்பெரிய இம்பேக்ட் கிரியேட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதனால் இந்த முறையும் அவரே ஓ வந்து ஓப்பனிங் ஸ்டார்ட்டில் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இவர் கூட சேர்ந்து யார் ஓப்பன் பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா குவிண்டன் டிகாக் தன் இவர் கூட சேர்ந்து இந்த முறை ஐபிஎல் ஓப்பன் பண்ணுவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இதை தாண்டி கேப்டன் அணி அஜ் அஜிங்கியா ரஹானேவும் ரஹானேவும் அணியில் இடம் பெற்றிருக்காரு. ஆனால் அவர் ஓப்பன் பண்ணுவாரா அப்படின்றது கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஒரே விஷயம் பார்க்கப்படுகிறது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற அணி ராயல்ஸ் சேலஞ்சர்ஸ் பெங்களூர். இந்த அணியை பொறுத்த வரைக்கும் கடந்த சில ஆண்டுகளாகவே விராட் கோலி தான் அந்த டீமுக்காக ஓப்பன் பண்ணி இருக்கார். அவர் கூட சேர்ந்து ஓப்பன் பண்ணுற வீரர்கள் மட்டும்தான் மாறிக்கிட்டு இருக்காங்க. அதன் வகையில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பில்சாட் இந்த முறை விராட் கோலி கூட சேர்ந்து ஆர்சிபி அணிக்காக ஓப்பன் பண்ண போகிறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் நடப்பு சாம்பியனான இருக்கிற கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியில தான் கடந்த முறை இடம் வகித்தார். அந்த அணி வந்து லீக் போட்டிகளில் முன்னேற்றத்துக்கு முக்கிய காரணமாக இருந்தது. பில்சாட்டோட்டோ பேட்டிங் தான்
விராட் கோலி கூட சேர்ந்து.
அவர் கூட ஆர்சிபிக்காக ஓப்பன் பண்ணும்போது ஸ்கோர் வந்து எந்த அளவுக்கு எகிற போகுது பார்க்குறது.